अनेक मुरलियों में बच्चे बेहद की वैराग्य वृत्ति को धारण करो।
பாபா அநேக முரளியில் சொல்லியிருக்கிறாங்க, குழந்தைகளே, எல்லைக்கப்பாற்பட்ட வைராக்கிய உள்ளுணர்வை தாரணை செய்யுங்கள்.
वैराग्य के बिना ज्ञान को धारण करना मुश्किल है।
வைராக்கியம் இல்லாமல் ஞானத்தை தாரணை செய்வது கடினம்.
तो ये बेहद की वैराग्य
இந்த எல்லைக்கப்பாற்பட்ட வைராக்கிய உள் உணர்வு
मेरे जीवन में कैसे आई वो मैं बताना चाहती
என்னுடைய வாழ்க்கையில் எப்படி வந்தது என்பதை உங்களிடம் கூற விரும்புகிறேன்.
हूँ। सबसे पहले जब मेडिकल कॉलेज में एडमिशन मिला
எல்லாவற்றிற்கும் முதலாக, நான் மெடிக்கல் காலேஜில் எனக்கு அட்மிஷன் கிடைச்சிது.
और पहले दिन
முத நாள்
एक साथ में 150 डेड बॉडी बड़े हॉल में, जीवन में कभी देखा नहीं,
ஒரே நேரத்தில் 150 பிணங்கள் ஒரு பெரிய ஹாலில் அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்த்தேன். வாழ்க்கையில் நான் அப்படி பிணத்தையே பார்த்ததில்லை.
कभी भी मुर्दा नहीं देखा था।
ஏன் பிணத்தையே நான் பார்த்ததில்லை.
और पहले ही दिन 150 डेड बॉडी,
ஃபஸ்ட் நாள் ஹாஸ்பிட்டல் போகிறேன், அங்கே 150 பிணங்களை அடுக்கி வச்சுருக்கிறாங்க.
वैराग्य आ गया।
எனக்கு அதை பார்த்ததும் வைராக்கியம் வந்துடுச்சு.
फिर सेकंड MBBS में हमको स्लॉटर हाउस देखने के लिए गए,
இரண்டாவது MBBS படிக்கும்போது நான் அங்கே ஒரு பசு வதை செய்யும் இடத்துக்கு போனேன்.
कत्ल खाना, जहां पर गाय का मस्तक बांध कर यहाँ से जोर से छुरा लगा के इतना ब्लड निकलता था, गाय की आंखों से आंसू बहता था, मेरी आंख से भी आंसू बहता था।
அங்கே பசுக்களை தலையில் அடித்து கொலை செய்தார்கள். கண்ணீர் வடிகிறது, ரத்தம் ஓடுகிறது. என் கண்ணிலையும் கண்ணீர் வடிந்தது. வைராக்கியம் வந்தது.
वैराग्य आ गया कि गाय माता तो हम किसी का कुछ नहीं बिगाड़ती,
இந்த பசு தாய்க்கு சமம், யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கறதில்ல, அது கொடுத்துட்டே தான் இருக்குது.
देती ही रहती, उसकी हिंसा इतनी खराब रीति से
அதை போய் இம்சை செய்வதா? இது இவ்வளோ மோசமான ரீதியில் எனக்கு வைராக்கியம் வந்தது.
मुझे वैराग्य आ गया। तीसरा,
மூன்றாவது,
MBBS होने के बाद कैंसर हॉस्पिटल में एक साल के लिए मैं एनेस्थीसिया में पोस्ट ग्रेजुएशन के लिए गई।
MBBS ஆன பிறகு படித்த பிறகு கேன்சர் ஹாஸ்பிட்டல் போனேன். ஒரு வருஷத்துக்கு அனஸ்தீதியாவுக்காக போஸ்ட் கிராஜுவேஷனில் நான் போயிருந்தேன்.
वहां पर कैंसर हॉस्पिटल में कईयों की पूरी जबान काटी जाती,
அங்கே கேன்சர் ஹாஸ்பிட்டலில் நிறைய பேருக்கு, சில பேருக்கு நாக்கு அரிக்கப்பட்டிருக்கும், சில பேருக்கு கீழுள்ள தாடைகள் அரிக்கப்பட்டிருக்கும், நிறைய பேருக்கு ஒரு புறம் முகம் முழுவதுமே அழுகிருக்கும்.
कईयों का नीचे का जड़बा काटा जाता था, कईयों का एक तरफ का सारा फेस निकाला जाता था, गुटखा के कारण कैंसर होने के कारण।
அவங்க புகையிலை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படி அழுகிருக்கும் அல்லது கட்டாயிருக்கும்.
6-6 8-8 घंटा मैं ऑपरेशन थिएटर में ये देखती रहती थी, क्योंकि मैं एनेस्थेटिस्ट सर्जन ऑपरेशन करता था।
6 மணி நேரம் 8 மணி நேரம் வரைக்கும் ஆப்ரேஷன் தியேட்டரில் நான் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நான் தான் சர்ஜன் வந்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, மயக்க மருந்து நான் தான் கொடுக்கணும்.
और ऐसा भयानक दृश्य, चेहरा ऐसा भयानक,
அப்படிப்பட்ட பயங்கரமான காட்சி அவ்வளோ மோசமாக இருக்கும். அவங்க முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பார்க்கும் பொழுது வைராக்கியம் வந்துச்சு.
वैराग्य कि इतना खराब होने पर भी लोग व्यसन नहीं छोड़ते।
இவ்வளவு மோசமான நிலையில கூட அவங்க வந்து தீய பழக்கத்தை விடுவதில்லை.
तो टाटा नैनो में कैंसर हॉस्पिटल के सारे पोस्टर्स में दिखाती
டாடா 9 டாடா கண்கள் மருத்துவமனையில் போஸ்டர் போட்டிருந்தேன்.
तो सभी एम्प्लॉइज कहते थे बस करो बस करो, ये बंद कर दो, अब हम व्यसन छोड़ देंगे।
அவ்வளோ கேன்சருடைய பாதிப்பினால் என்ன நோய் என்ன ஏற்படுகிறதுக்கான போஸ்டர் போட்டேன்.
तो ये कैंसर हॉस्पिटल ने भी मुझे वैराग्य दिलाया।
அதெல்லாம் பார்த்து பணியாளர்களே பயந்தாங்க, நாங்கள் சாப்பிட மாட்டோம், இந்த போஸ்டர்லாம் வைக்காதீங்கன்னு.
बाद में मेंटल हॉस्पिटल,
இப்படி கேன்சர் ஹாஸ்பிட்டல், பிறகு மென்டல் ஹாஸ்பிட்டல்.
वहां पर ऐसे दृश्य देखे
அங்கே நான் அப்படி ஒரு காட்சி பார்த்தேன்.
कि बहुत पागल स्किज़ोफ्रेनिया, ऐसे पेशेंट को एक छोटी सी कोठड़ी में रखा जाता था।
ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய மனநிலை தவறியவர்களே இருந்தாங்க. அவங்களெல்லாம் சின்ன அறையில் அடைச்சி வச்சிருப்பாங்க.
स्टूल भी वहां पास करना, यूरिन भी वहां पास करना, खाना भी वहां, खाने को इधर उधर समेट कर भी लगाना, मुंह में भी डालना, दुर्गंध दुर्गंध।
அவங்களுக்கு பாத்ரூம் அங்கே தான், அந்த ரூமுக்குள்ளேயே, சாப்பிட்றதும் அங்கே தான், அவங்க தான் அங்கே தான் படுத்துப்பாங்க. மோசமான வாடை நிறைந்ததாக இருக்கும் அந்த அறை.
मुझे लगा कि ये तो पशु से भी बुरी हालत,
மிருகங்களுக்கு கூட கொஞ்சம் நல்ல இடம் கொடுப்பாங்க, இது அதை விட மோசமாக இருந்துச்சு.
ऐसी हालत में मनुष्य रहते हैं।
மனிதர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களா, மிருகத்தை விட மோசமாக.
वैराग्य आ गया।
எனக்கு வைராக்கியம் வந்துச்சு.
40-40 साल तक मेंटल हॉस्पिटल में पूरी जिंदगी
40 வருஷம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்லையே, மென்டல் ஹாஸ்பிட்டல்லையே இருந்திருக்கிறாங்க.
वैराग्य।
வைராக்கியம் வந்தது.
तो इस प्रकार ये 5 स्थान,
இந்த விதத்தில் இந்த 5 இடங்கள், மெடிக்கல் காலேஜ், அந்த பிணவரை, 150 பிணத்தை ஒன்று போல பார்த்தேன்.
मेडिकल कॉलेज का डिसेक्शन हॉल, मुर्दे देखे, cancer hospital, slaughter house, mental hospital,
cancer hospital, அப்புறம் பசுவதை, அப்புறம் mental hospital, இந்த எல்லா இடங்களிலேயுமே.
इन सभी जगह पर, और अनाथ आश्रम।
அப்புறம் அநாத ஆசிரமம்.
एक बार अनाथ आश्रम की मुलाकात
ஒரு முறை அநாத ஆசிரமம் போகிறதுக்கான சூழ்நிலை, சின்ன சின்ன குற்றமற்ற குழந்தைங்கள்லாம் அம்மா அப்பா இல்லாமல் அங்கே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதை பார்த்த வைராக்கியம் வந்தது.
और छोटे छोटे निर्दोष बच्चों को माँ बाप के बगैर वहां पर ऐसी हालत में देखा, वैराग्य आया। तो ऐसे ऐसे मेडिकल, सारी मेडिकल कैरियर में ऐसे वैराग्य के एपिसोड बहुत हुए और सच में बाबा का ज्ञान मिला तो बेहद की वैराग्य शक्ति प्रज्वलित।
அப்படிப்பட்ட இடங்களில் மெடிக்கல் முழு ஏரியாவிலையும் அப்படிப்பட்ட வைராக்கியத்திற்கான அத்தியாயங்கள் நிறைய கிடைத்தது. உண்மையிலேயே எனக்கு பாபா ஞானம் கிடைச்சதா அது எனக்கு எல்லைக்கப்பாற்பட்ட வைராக்கியத்தை வெளிப்படைய செய்தது.
अब।